Hi friends, welcome back to our channel. Kuppaimeni கீரை குப்பையில் கிடைக்கக்கூடிய தங்கம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கீரையில இல்லாத பெனிஃபிட்ஸே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக அளவு நன்மைகள் நிறைஞ்சிருக்கக்கூடியது இந்த குப்பை மேனி கீரை. நம்ம எந்தெந்த பொருளோட இதை சேர்த்து பயன்படுத்தும் போது நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் இந்த குப்பை மேனி கீரையை நம்ம எந்தெந்த பொருளோட பயன்படுத்தும் போது நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமா பயனடையலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். குப்பை மேனி கீரை பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த குப்பையில நம்ம போற நடந்து போற பாதைகள்ல கூட நிறைய வந்து முளைச்சிருக்கும். குப்பையில தானே இருக்கு அப்படின்னு அலட்சியமா நினைச்சிடாதீங்க. இது ஒரு மூலிகை தங்கம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம உடம்பு வந்து தங்கம் போல மின்ன வைக்கக்கூடிய சக்தி கொண்டதுதான் இந்த குப்பை மேனி கீரை. இந்த குப்பை மேனி கீரையில இல்லாத பயன்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். குப்பை மேனி கீரை எல்லாருக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும், எல்லா டைம்லயும் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. சோ நீங்க போறப்ப எங்கேயாச்சும் கிடைச்சாலோ அது கிடைக்கிறப்ப நீங்க அதை எடுத்துட்டு வந்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து அதை நல்லா அந்த வாஷ் பண்ணிட்டு வெயில்ல, ரொம்ப வெயில்ல காய வைக்காதீங்க. லைட்டா வெயில் இருக்கிற இடத்துல நல்லா அதை காய வச்சு சூரணம் போல எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்க தேன்ல கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே இருமல், இந்த இரைப்புலாம் சொல்லுவாங்க, சளி, கபம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடனே கியூர் ஆயிடும். இந்த குப்பை மேனியை நீங்க பறிச்சு அந்த இலையை வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து காய வச்சுட்டு நீங்க பொடி பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடியை கூட நீங்க வெந்நீர்ல போட்டு கொதிக்க வச்சு நீங்க அதை ஃபில்டர் பண்ணியோ இந்த சளி இருமல் இருக்கப்போ எடுத்துக்கலாம். அந்த பொடியை நீங்க மூக்குல வச்சு அப்படி இழுத்தீங்கன்னா உங்க தலையில இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சிரும். இந்த நீர் கோர்த்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, மண்டையில ஒரு மாதிரி விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்னுவாங்க மண்டையில நீர் கோர்த்து இருந்தா. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த தொண்டை வலி, தொண்டை கட்டு, தொண்டை கமறல், அதாவது வார்த்தையே வராது, அவங்களால பேசவே முடியாது, தொண்டை கட்டிக்கும், அந்த மாதிரி இருக்கவங்கள இந்த குப்பை மேனி சாரோட கொஞ்சமா நீங்க சுண்ணாம்பு கலந்து அந்த இடத்துல நீங்க நல்லா தடவி விட்டீங்கன்னா போதும், உடனே வந்து குணமாயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சில டைம்ல வந்து அவங்க வயிற்று வலியால கஷ்டப்படுவாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க. வயிற்றுல பூச்சி இருந்தா கூட இந்த மாதிரி எல்லாம் நடக்கலாம். சோ வயிற்றுல பூச்சி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த குப்பை மேனி சாறை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு நீங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் வெளியேறிடும். குழந்தைங்க பழையபடி நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, நல்லா சாப்பிடவும் ஆரம்பிச்சிருவாங்க. பெரியவர்களுக்கு வயிற்றுல பூச்சி இருக்கு அப்படின்னா இதே அந்த பொடியோட நீங்க அந்த குப்பை மேனி சாரோட விளக்கெண்ணெய் கலந்து நீங்க சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள்லாம் வெளியேறிடும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சொத்தை பல், பல் வலி இருக்கவங்க கூட இந்த குப்பை மேனியை நீங்க நல்லா கொஞ்சமா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்க கையாலே நசுக்கிக்கலாம். நசுக்கிட்டு அதை நீங்க அப்படியே அந்த சொத்தை பல் இருக்கக்கூடிய அந்த பல்லு மேல அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்படியே வாயை மூடி வச்சுக்கோங்க. அந்த சாறு உள்ள போடா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அப்படியே வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை துப்பிடலாம். துப்பிட்டு நீங்க கொஞ்சமா உப்பு மஞ்சள் கலந்த வெது வெதுப்பான தண்ணீரை வாய் கொப்பளிச்சிருங்க. உங்களுக்கு அந்த பல் வலியும் சீக்கிரத்திலே கியூர் ஆயிடும். பல் சொத்தைகளும் பாத்தீங்கன்னா அந்த சொத்தையே இருந்த இடமே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆக ஆரம்பிச்சிரும்.
இதை நீங்க வீக்லி ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்க. அந்த பல் வலி இருந்தா மட்டும் கண்டினியூஸா த்ரீ டேஸ் யூஸ் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு பல்ல அந்த சொத்தை இருக்குன்னா வீக்லி ஒரு டூ டைம்ஸ் இதை யூஸ் பண்ணீங்கன்னா போதும். இதே மாதிரி ஒன் மந்த் நீங்க இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க கண்டினியூஸா, உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைச்சிடும். பல் சொத்தையெல்லாம் கியூர் ஆயிடும். குப்பை மேனி செடியோட வேர்கள் கூட நமக்கு மருந்தாக பயன்படுகின்றதா. இந்த அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வயிற்று வலி வயிற்று போக்குலாம் வந்துடுச்சுன்னா இந்த குப்பை மேனி செடியோட அந்த வேரை தான் வந்து மருந்தாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வேரை வந்து இடிச்சுட்டு அதை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்க. அந்த வயிற்று போக்குலாம் உடனே வந்து கியூர் ஆயிடும். அத்தனை வந்து மகத்துவம் வாய்ந்தது, இயற்கையால நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம் இந்த குப்பை மேனி. அடுத்ததாக படுக்கை புண், இந்த சொறி சிரங்கு. இந்த படுக்கை புண் வந்துடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களால படுக்க கூட முடியாது, வலியால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி படுக்கை புண் சொறி சிரங்கு இருக்கவங்களா இந்த குப்பை மேனி இலையை எடுத்து அதோட கல்லுப்பு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. அரைச்சிட்டு நீங்க உடம்பு ஃபுல்லா பூசிட்டு ஒரு பிப்டீன் மினிட்ஸ் நல்லா உடம்புல ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த படுக்கை புண்ணு அந்த சொறி சிரங்கெல்லாம் இருந்த இடமே தெரியாது, அவ்வளோ நல்லா சூப்பரா கியூர் ஆயிடும். அப்படியே உங்களுக்கு கியூர் ஆகல அப்படின்னா நீங்க கியூர் ஆகுற வரைக்கும் இதை அப்ளை பண்ணிட்டு வரலாம். மோஸ்ட்லி நீங்க த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். இந்த குப்பை மேனி இலை வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, அழகுக்கும் ரொம்பவே பயன்படும். இந்த குப்பை மேனி இலையை எடுத்து நீங்க அதோட கற்றாழை ஜெல் சேர்த்துக்கோங்க. அதோட கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து நீங்க ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் இதெல்லாம் மறைஞ்சிடும். இதையும் நீங்க வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் இதை நீங்க யூஸ் பண்ணிட்டு வாங்க, உடனே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். சில பெண்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா முகத்துல முடி இருக்கும், லைட்டா தாடி மாதிரி தெரியும், பூனை மீசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீசை லைட்டா தெரியற மாதிரி இருக்கும். அது அவங்க முகத்தோட அழகியே கெடுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க நிறைய மோஸ்ட்லி வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கஸ்தூரி மஞ்சளோட நீங்க இந்த குப்பை மேனி இலையும் சேர்த்து யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல வந்து ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்க வீக்லி ஒன் டைம்ஸ் ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணி பாருங்க. கண் அந்த முடியெல்லாம் கொட்டியும் திரும்ப உங்களுக்கு வளரவே வளராது. இந்த குப்பை மேனி இலையை நீங்க சாறு எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது. நீங்க அதை அரைக்கணும்னு இல்லை. நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் வச்சிருக்கக்கூடியது இப்ப சின்ன உரல் மாதிரி இடிக்கிறதுக்கு வச்சிருப்போம். அதுல வந்து நீங்க இந்த குப்பை மேனி இலையை போட்டு இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு அதை நீங்க கையாலே பிழிஞ்சிங்கன்னா சாறு எடுத்துக்கலாம். அந்த சாரோட கஸ்தூரி மஞ்சள், இப்ப கஸ்தூரி மஞ்சள் பொடி பாக்கெட்லயே நமக்கு ஈஸியா கிடைக்குது. அதை வாங்கி வச்சுட்டு நீங்க அந்த பொடியை வந்து அந்த சாரோட கலந்து ஈஸியான மெத்தட்ல நீங்க அப்ளை பண்ணிட்டு வரலாம். சீக்கிரத்திலே உங்களுக்கு கியூர் ஆயிடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குப்பை மேனி எண்ணெய். இந்த குப்பை மேனி எண்ணெய் வந்து தோல் நோய்கள், தொற்று நோய்கள், காயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். இந்த குப்பை மேனி எண்ணெய் நம்ம கடையில வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்லயே சுலபமான முறையில நம்மளே தயாரிக்கலாம். இந்த குப்பை மேனி இலையை எடுத்து அரைக்கிறதுனால நீங்க அரைச்சுக்கலாம். இல்ல நம்ம இந்த இடிச்சு சாறு எடுக்கிற முறையிலயும் நீங்க அந்த மெத்தட்லயே வந்து சாறு எடுத்துக்கலாம். அந்த சாறு எடுத்தாலும் சரி, நீங்க அரைச்சாலும் சரி, அதோட நீங்க சம அளவு நீங்க அரைச்சீங்கன்னா அதையும் நீங்க ஃபில்டர் பண்ணி அதுல இருந்து சாறு எடுத்துக்கணும். அதுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இடிச்சிட்டு கையால சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாரோட சம அளவு அந்த அளவுக்கே நீங்க தேங்காய் எண்ணெய் எடுத்து அதோட கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. ஃபில்டர் பண்ணிட்டு இந்த ஆயிலை நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தோல் நோய்கள், தொற்று நோய்கள் இருக்கவங்களும் அப்ளை பண்ணும்போது சீக்கிரத்திலேயே கியூர் ஆயிடும். இந்த மூட்டு வலி இருக்கவங்க கூட இதை நீங்க அப்ளை பண்ணிட்டு வரலாம். மூட்டு வலியும் வந்து சரியாகும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கொசு கடிக்கிறதுனால சில கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கடிச்சிடுச்சுன்னா அவங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டுடும். அதனால ஒரு மாதிரி தடிப்பு தடிப்பு ஆயிடும் அந்த உடம்பெல்லாம். அந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க கூட இந்த குப்பை மேனி எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அதெல்லாம் கியூர் ஆயிடும். மூட்டு வலிக்கு நீங்க அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை நீங்க அதை ஒத்தடம் போடக்கூட கொடுக்கலாம், சரியாயிடும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா நம்ம ரத்தத்தையும் சுத்தம் பண்ணும். இந்த குப்பை மேனி இலையோட ரெண்டே ரெண்டு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சிட்டு தினமும் காலையில நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்தம் நல்லா சுத்தமாகும். வாயு கோளாறுகளையும் சரி பண்ணுமா இந்த குப்பை மேனி இலை. இந்த குப்பை மேனி இலை இல்லாத மருத்துவ குணங்களே இல்லை. வாயு கோளாறுகளை சரி செய்வதற்காக நம்ம இந்த குப்பை மேனி இலைகளை ஆஹ் விளக்க எண்ணெயோட வதக்கி எடுத்துக்கோங்க. அதை நீங்க நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. இதை நெல்லிக்காய் சைஸ் அளவு உருண்டை பண்ணிட்டு ஒரு மூணு நாட்கள் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இதை நீங்க சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த வாயு பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காது, ஃபுல்லா கியூர் ஆயிடும். இன்னமும் பாத்தீங்கன்னா பாம்பு கடியை கூட நான் பாம்பு கடிக்கு கூட முன்னோர்கள் நம்ம நம்ம முன்னோர்கள்லாம் இந்த குப்பை மேனி இலையை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஃபேஸ்ல இருக்கக்கூடிய black marks, கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக் சர்க்கிள்ஸ், Pimbles இதெல்லாம் கியூர் பண்றதுக்கு நீங்க அந்த குப்பை மேனி இலைய நம்ம சின்ன அந்த உரல்ல போட்டு இடிச்சுக்கோங்க. இடிச்சு நல்லா சாறு எடுத்துக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா போட்டு இடிச்சு இடிச்சு சாறு எடுத்தீங்கன்னா நல்லா சாறு எடுத்துக்கலாம். அந்த சாரோட நீங்க கஸ்தூரி மஞ்சள், ஆலோவேரா ஜெல் இதை ஆட் பண்ணி நல்லா நீங்க ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுட்டு நார்மல் வாட்டரை வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்க ஒரு த்ரீ டைம்ஸ், அதாவது வீக்லி ஒரு டூ டைம்ஸ் போல நீங்க யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அந்த pimples, black marks, black circles எல்லாம் மறைஞ்சிரும். நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். உங்க ஃபேஸும் பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு நல்லா பிரைட்டா இருக்கும். சில பேருக்கெல்லாம் இந்த மூல நோய் வந்துட்டு ரத்தம் கூட வர ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து வலியால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கவங்கலாம் இந்த குப்பை மேனி இலையோட சின்ன வெங்காயம், வாழைப்பூ இது மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சுக்கோங்க. அரைச்சிட்டு நீங்க இதை மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே அந்த மூல நோய் காரணமாக ரத்தம் வர்றதெல்லாம் ஸ்டாப் ஆயிடும். இதை நீங்க ரெகுலரா நீங்க இதை உணவோட எடுத்துட்டு வரும்போது அந்த மூல நோயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த குப்பை மேனி இலை நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அழகுக்கும் ரொம்பவே பயன்படும். இந்த குப்பை மேனி இலையில இல்லாத பெனிஃபிட்ஸே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் குப்பையில் கிடைக்கக்கூடிய தங்கம் அப்படின்னு சொல்றதை விட வைரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தனை மகத்துவம் வாய்ந்தது இந்த குப்பை மேனி இலை. இந்த குப்பை மேனி இலையை நம்ம எப்படி பயன்படுத்தினால் என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத வீடியோல முழுமையா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.